வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு புத்தகம் ஸ்க்ரீன் போட போகிறேன். அதுக்கு தான் இங்கே ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். பாருங்க, அதான் இன்றைக்கி வேலை எனக்கு. இதை பாருங்கள், ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வேலை அதுதான். வீடியோ முழுசாக பாருங்கள். ரெண்டு நாளாக ஆகும்.
செட் பண்ணிடவா?
ஆமா.
நல்லா
மக பின்னாடி
ஏன் அந்த டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்களா? இல்லை கிளீனர் வேறு டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்களா? கிளீனர் கிளீனர் மொபைல் கிளீனர் பண்ணு இல்லையா? க்ளீன் பண்ணுவீங்களா?
ஆமா ஆமா ஆமா, டவுன்லோட் பண்ணிருக்கு.
உங்கள் தாரீங்களா? அதை இதில் அனுப்புகிறேன்.
ஆ, டைரக்ட்லையா? அப்பப்போ வந்துடும், அடுத்த நாள் அழிஞ்சிடும். இந்த மாதிரி வரும்போது எல்லாத்தையும் அழிச்சிடும்.
இதுதான் நண்பர்களே அந்த புக்கு புத்தகம். இந்த பாருங்கள், வேலை முடிச்சதில் பாருங்க, ஸ்க்ரீன் போட்டிருக்கேன், கருப்பு ஸ்க்ரீன். நான் கவர் தான், கவர் பாருங்கள். இதுதான் ஓட்டை போடுற மிஷின். பாருங்க பாருங்க, ஓட்டை போட்டு வச்சுருக்கேன். பாருங்க, இருக்குது கவர், புத்தகங்கள். பாருங்க, வண்டியிலே இருக்குது, வண்டியிலே இருக்குது. இதான் நண்பர்களே இன்றைக்கி வேலை. வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.